கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுதலும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. க கர்த்தருக்கு பயப்படுதல், அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும். அதோடைய வார்த்தை, சில வார்த்தைகள் நமக்கு சிக்ஷைய மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீ இப்படி இருக்க வேண்டும், க இப்படி நடக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், நீ செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சில காரியங்கள் நமக்கு தேவன் உணர்த்தும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்தும் போது அது கொஞ்சம் கடினமாக இருக்குதான். அதுதான் பயப்படுதல். அப்ப நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்போ கர்த்தர் வந்து நமக்கு ஏதாவது பண்ணிடுவாரோ, அடிச்சிருவாரோ, வெடிச்சிருவாரோ அப்படி இல்லை. அவர் உங்களை வழிநடத்துகிற விதம் அது கொஞ்சம் க கடினமாக தான் இருக்கும். அந்த கடினமான அந்த பாதைக்குள்ளே நீங்கள் செல்லும் பொழுது அதுதான் அது பயப்படுதலுங்கிறங்க அதுக்கு அர்த்தம். கர்த்தர் உங்களை ஒன்றும் அடிக்க மாட்டாருங்க, உங்களை ஒன்றும் ஒன்றும் செய்ய மாட்டார். அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாங்க. கர்த்தருக்கு பயப்படுதல், அவருடைய தாழ்மைக்கும், தாழ்மை எப்படிங்கிறதுனா சில பேர்கள் சில நினைப்பாங்க ரொம்ப இப்படி குனி குறிஞ்சி, அப்படி இல்லை. தன்னிடத்திலே ஒரு குறைவுகள் இருந்து அந்த அதை ஏற் ஏற்படுத்தி கொண்டு அந்த தான் சரிதான், இது தப்பு தான் அப்படின்னு அந்த அந்த இடத்துல நீங்கள் அதை ஒற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, அந்த தாழ்மையாக இருக்கும் பொழுது, பொறுமைத்தன்மை அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு தன்மையில் நீங்கள் இருக்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் வரும் பலன். இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுடைய மனதும் பலப்படுத்திவிடும். உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு குறைவில்லாமல் உங்களுடைய சூழ்நிலையில எங்கே நீங்கள் சென்றாலும் ஐஸ்வர்யம், மகிமை. மகிமைங்கிறது ரொம்ப முக்கியம். எங்கே சென்றாலும் நீங்கள் உங்களுக்கு யார் பார்த்தாலும் அந்த ஆளா ரொம்ப அருமை, அவங்ககிட்டலாம் ரொம்ப நிதானமாக பேசணும்ப்பா, அவங்க ரொம்ப கரெக்டான ஆள், அவங்க சரியான எந்த இதிலும் எதுவும் தவறான பேச மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப ஊரில் அந்த மாதிரி க பேசுவாங்க. அதே மாதிரி கர்த்தருடைய வார்த்தைக்கு அவங்க நிலைத்திருப்பாங்க, அவங்க உண்மையாக இருப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு அவங்க உண்மையாக இருப்பார்கள். அந்த வார்த்தையை கொண்டு அவர்கள் சரியாக செயல்படும். அவருடைய குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிழை இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்கள் நடத்தி கொண்டிருப்பார்கள். அந்த இடத்துலலாம் அவர்களுக்கு ஐஸ்வர்யமும் தன் தன்னாகவே வந்துவிடும், மகிமை வரும், ஜீவனும் அவருடைய வாயுஸ் காலங்கள் நிறைந்து இருக்கும். அவர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையிலே அற்புதமாக அவங்க ஓட்டத்தை முடிப்பார்கள். அந்த மாதிரி ஒரு தேவன் நமக்கு எப்படி கொடுக்கிறார்? தாழ்மைக்கும் பொறுமை, ஒரு பொறுமை பொறுமைத்தன்மையோடு இருக்கும் பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன். அந்த வாரி ஒரு வார்த்தைகளை நாம் நிலைத்திருக்கும் பொழுது என்ன கிடைக்கிறது? கர்த்தர் சொல்கிறார், ஐஸ்வர்யம் மகிமையும் ஜீவனும் இதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்வாய், ஆகையால் என்னுள் நீ இரு, உனக்கு நான் ஐஸ்வர்யம் தருகிற தேவன் உனக்குள்ளே இருக்கிறேன் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறார். எதை பற்றி நீங்கள் கலங்காங்க, இந்த மாதிரி வார்த்தைக்குள்ளே வாங்க, பொறுமைத்தன்மை இருங்க, தாழ்மையான ஒரு நிலையில இருந்து நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத அளவுக்கு நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவு இருக்காது. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நாளடைவில் அதனுடைய பலனை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மூன்று காரியம் தேவன் கொடுக்கிறார்: ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். இந்த ஜீவனை நீங்கள் எல்லா விதத்திலையும் பெற்று பெற்றுக்கொள்வதற்கு எல்லா விதமான கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து அந்த கிருபை செய்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். மிக முக்கியமானது, அவர் உங்களுக்கு ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார்.
இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதுங்க. ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களுக்கு கூடவே இருந்து எல்லா சகல காரியத்தையும் செய்து முடிக்கிற உங்களுக்கு கூட இருக்கிறார். புதிதாக அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நான் தியானித்து கொண்டு இருக்கிறோம்ல, அந்த தியானத்தில் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் பா ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம். இன்னைக்கு காலையில் நீங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கீங்களா, அவர் சொல்லுகிறார், என்ன வார்த்தை சொல்லுகிறார் பாருங்க. உனக்கு நான் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் தருகிறேன். எதன் மூலமாக? என்னுடைய வார்த்தையிலே நீ நிலைத்திருக்கும் போது, என்னுடைய வார்த்தையை நீ பற்றி கொள்ளும் பொழுது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதன் மூலமாக உனக்கு ஒரு மூணு பலனை கொடுக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். ஐஸ்வர்யம் தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.